நான் 50 லட்சம் வந்துட்டேன் சார், 50 லட்சத்துலேருந்து என்னால் 1 கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமாக போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி Ask Milestones to Wealth Anythingல எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். 1 கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி.
இதுவும் வந்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ current generation of youngsters are coming in with all the இந்த ஏஐ ஓட ஃபியர் இருக்கு, ஜாப்ஸ் வந்து ஒரு கேரியர் அளவுக்கு பழைய ஜென்ரேஷன் மாதிரி ஒரு 20 வருஷம் ஒரு கம்பெனியில இருந்து you can grow, அது நடக்குமா தெரியல, ரைட்? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு for young generation that is coming in, lot of them are more probably எங்கள் ஜென்ரேஷனோட they are more knowledgeable, they have more ideas. But அவங்க வந்து ஒரு 20 இயர்ஸ்க்கு வெல்த் பில்டு பண்ணணும்னா அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதை எப்படி ஸ்கேல் பண்ணணும்னு அட்வைஸ் என்ன கொடுப்பீங்க?
See, firstly, many people think that their ticket to wealth is frequent career shifts. I am not a believer in that. நீங்கள் ஒரு இடத்துல பில்ட் பண்ணுற ஸ்ட்ரென்த்தை நீங்கள் அந்த இடத்துல தான் மேக்ஸிமம் வேல்யூ கிரியேட் பண்ண முடியும். இன்னொரு இடத்துல போய் நீங்கள் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். Because you to again plant yourself in a new place and then become a tree. Of course இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபிலாசபி வேறேன்னு வச்சுக்கோங்க. பட் என்னுடைய வியூ இதான். I still remain the same philosophy. But there is another thing which you can always maintain constant even if you are changing jobs. That is your saving habit and your investing habit. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் சேவிங் எத்திக்ன்றது இருக்கணும். எப்படி வெஸ்ட்டில் ஒரு சோஷியல் வேல்யூஸ் இப்படி இருக்கணும் அப்படின்னப்ப அமெரிக்கன் வேல்யூஸ்னு ஒரு ஸ்டடியாக வச்சுக்கோங்களேன். சில விஷயங்கள் அவன் வந்து இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருக்கணும். அந்த மாதிரி இந்தியன் சேவிங் எத்திக்னு ஒன்று இருக்குது. அது காலகாலமாக இருக்கிற ஒரு விஷயம். நாம் வந்து அதை மதிக்கிறது இல்லை. நாம் வந்து அந்த பழைய சேவிங் எத்திக்கை கொச்சப்படுத்துகிறோம், right?
Correct, correct, very true,
Whereas நம்ம அதில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தை எடுக்கணும். இந்தியன்ஸோட ஸ்ட்ரென்த் என்ன? சம்பளத்தில் 40% சேவ் பண்ணக்கூடியவங்க இந்தியன் மிடில் கிளாஸ். கரெக்டாக தப்பாக நான் சொல்கிறேன்?
correct.
60ல் வாழக்கூடியவங்க, சிலவங்க 40ல் வாழக்கூடியவங்க. அண்ட் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உங்களுடைய வருமானம் கூடும் அளவுக்கு கூட்டாமல் எப்பவுமே கொஞ்சம் அதுக்கு ஒரு சில நாட்ச் கீழே வச்சு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடியது ஒரு சொசைட்டி. இதுதான் ஸ்ட்ரென்த்து.
இதை ஒரு சேவிங் எத்திக்காக நம்ம வந்து உருவாக்கிட்டோம். முன்னாடி என்ன பண்ணிருந்தோம், அந்த பணத்தை பேங்க்ல வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்
We were not taking advantage of the economy in the 80s because the economy did not have advantage.
Correct.
90க்கு அப்புறம் அட்வான்டேஜ் வந்தது. என்ன அது? Equity culture, equity as a source of economic growth வந்தது.
ம்
அது வந்து கவர்னன்ஸை இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதெல்லாம் ஒரு 20 வருஷம் நடந்தது. 2010க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா Economy யில் வந்து பெட்டர் கம்பெனிஸை வந்து மதிக்கிறது அப்படின்ற ஒரு கல்ச்சர் வந்திருக்கு லாஸ்ட் 15 இயர்ஸில். எஸ், குப்பை கம்பெனி இன்னும் நம்ம வாங்குறோம். பட் வெறும் குப்பை கம்பெனியை வாங்கி இந்த காலம் போயிடுச்சு. மோஸ்ட்லி நல்ல கம்பெனிஸ். நீங்கள் வந்து ஓகே ஓவர் வேல்யூன்னு என்ன சொல்லுவீங்க? 100 PE stock எடுத்தால் கூட அது நல்ல கம்பெனின்னு நீங்கள் சொல்றீங்க, மட்டமான கம்பெனி நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
கரெக்ட்.
ஸோ இந்த பேட் கம்பெனிஸை ஸ்லோவாக நம்ம வந்து மார்ஜினலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எக்விட்டி கல்ச்சர் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த எக்விட்டி கல்ச்சரில் கரெக்டான வேல்யூவேஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணோங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எத்திக்கை வந்து பில்ட் பண்ணணும். அப்போ அந்த சேவிங் எத்திக் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, அதை அப்படியே வச்சுக்கணும் பழைய எத்திக்கை. அதை எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் எத்திக்காக நம்ம வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த பணத்தை வந்து காம்பவுண்ட் பண்ண விட்டோம்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போட்ட காசை 10 இயர்ஸ் நீங்கள் தொடாமல் இருங்க. நீங்கள் பணக்காரன் ஆளுன்னா we should all be surprised. சரியான இடத்துல போட்டுட்டு ஓகே. நம்ம பிரச்சனை என்ன, we want action, we want to prove that we very clever. So நாம் என்ன பண்ணுவோம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எத்திக்கை போய் ஃபஸ்ட்டு இன்டரப்ட் பண்ணுவோம் தேவையில்லாமல். அதுக்கப்புறம் எல்லாம் தப்பு வரும்போது சேவிங் எத்திக்கையும் போய் இன்டரப்ட் பண்ணுவோம். Saving ethic and investment ethic, சேமிப்பு சார்ந்த ஒரு வாழ்வியல் முறை, முதலீடு சார்ந்த ஒரு வாழ்வியல் முறை, இது ரெண்டையும் நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணணும், ஹை ஸ்டாண்டர்டாக. இதை எனி யங்ஸ்டர் can do. இன்னைக்கு நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்கிறாங்க, ஓ ஐடியில் ஸ்டார்டிங் சேலரி கூடவே இல்லை, கம்மியாக இருக்குது. எல்லாம் நான் ஒத்துக்கிறேன், தப்பு அதெல்லாம். ஆனால் கூட உங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தை நீங்கள் வந்து மாதம் 10,000 ரூபாய் சேவ் பண்ணணும்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. நான் அவ்வளோதான் சிம்பிளாக சொல்கிறேன். ஓகே, 2 வருஷம் நீங்கள் 10,000 ரூபாய் சேவ் பண்ணுங்கள். அதுக்குள்ளே உங்கள் சம்பளம் கூடணும். கூடும்போது நீங்கள் அந்த 10,000த்துலேருந்து எவ்வளோ உங்கள் சேவிங்ஸை கூட்டணும்னு பிளான் பண்ணுங்கள். Can you take it to 20,000? அடுத்த 2 வருஷத்துக்கு பண்ணுங்கள். இப்படி படிப்படியாக உங்கள் வருமானம் கூட கூட ஒரு ஸ்ட்ராங் சேவிங் எத்திக்கை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, அதை ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் எத்திக்காக நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா, ஒவ்வொரு யங் இந்தியனும் வெல்த் கிரியேட் பண்ணுவாங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் அந்த ட்ராவலை, அந்த ஜேர்னியை நீங்கள் இன்டரப்டே பண்ணக்கூடாது. அது அப்படியே போயிட்டு இருக்கணும். நம்ம ஊரில் பிஎஃப் பணம்லாம் வேலையை விட்டா எடுத்து சூறையாடிடுறாங்க, கிராச்சுவிட்டி பணத்தெல்லாம் எள்ளு விட்டுறாங்க.
Correct.
So there is no saving ethic, there is no investment ethic. We think we are clever. இது ஒன்று தான், நான் ரொம்ப கெட்டிக்காரன்.
ஆக்சுவலாக அந்த நான் ரொம்ப கெட்டிக்காரன்ற அந்த ஃபீலிங்கை என்றைக்கு நம்ம வந்து கொஞ்சம் அடக்கிறோமோ அன்றைக்கி நம்ம என்ன பண்ணோன்றதை யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து நம்ம தவிர்க்க வேண்டியது. But otherwise I think today's youngsters including the one shooting the video can create wealth. அதில் டவுட்டே கிடையாது, எனக்கு டவுட்டே கிடையாது. அதை அவங்க திங்க் பண்ணுங்கிறது தான் பாயிண்ட். அவங்க திங்க் பண்ண விடாமல் இந்த சொசைட்டி நாய்ஸ் பயங்கரமாக தேவையில்லாதெல்லாம் பேசி அவங்களுக்கு ஃபுல்லாக கன்ஃபியூஸ் பண்ணி கரப்ட் பண்ணிடும். அதனால தான் lesser number of people are succeeding. Otherwise our economy should have made far more number of people succeed. ரொம்ப கம்மி, நம்மளோட சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
சாம், இது இன்னொரு கேள்வி என்னன்னா, ஏதோ ஒரு ப்ரெசன்டேஷன் 10 வருஷம் முன்னாடி, இது நான் இருக்கல அப்போ. ஸோ நீங்கள் வந்து இந்த ஒன் ஸ்டாக் ஐடியாவில் இன்வெஸ்ட் பண்ணுற merits of investing in one stock ஒரு ஐடியா வந்து பேசியிருக்கீங்க. அந்த ரிஸ்கையும் ஹைலைட் பண்ணியிருக்கீங்க நீங்கள். அதில் இருந்ததே வந்து not just the positive, இதெல்லாம் தான் ரிஸ்க் இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சேட்லி என்னன்னா, ஒரு ரிஸ்கில் நீங்கள் சொன்ன எல்லா ரிஸ்க்குமே பிளே அவுட் ஆயிடுச்சு, பிளே அவுட் ஆயிடுச்சு.
எல்லாம் நெகட்டிவ் பிளே அவுட் அது நடக்கும்.
ஓகே, அந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நோஸ் டைவ் ஆயிடுச்சு. ஸோ அது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ரிஸ்கையும் சொல்லியிருக்கீங்க. அந்த ஸ்டாக்ல all the negatives play out ஆயிருக்கு. So how were you shaken and இதுலேருந்து என்ன லெசன்ஸ் கற்றுட்டேங்க அப்படின்னு கேட்குறாங்க.
See, in investment life, investors life, there are two types of failure. One is public failure, other is private failure. ஒன்று நீ பொது வெளியில் தோற்று போவ, இல்லை தனிமையில் தோற்று போவ. தோல்வி இல்லாமல் ஒரு முதலீட்டாளர் வந்து இருந்தான்னு நீ நினச்சேன்னா சத்தியமாக கிடையாது, அது இருக்கவே முடியாது. இந்த கேஸில் கூட அண்டர்லைங் Business சர்வைவ் ஆயிடுச்சு, ஃப்ளரிஷ் ஆயிடுச்சு. Management didn't survive, that's all. So you expect a management to do what is in the interest of themselves. When managements don't even do that, then you are in deep trouble. So leverage உள்ள சுச்சுவேஷனில் you don't have time to make mistakes. Balance ஷீட்டில் கடன் இருக்கும்போது நீங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போல்லாம் லிவரேஜ்டு சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கிறீங்களோ இந்த ரிஸ்க் ரியல். பல தருணங்களில் இங்கேருந்து தான் நமக்கு 5 மடங்கு 10 மடங்கு பணம் கிடைச்சிருக்குன்றது தான் இதில் முக்கியமான பாயிண்ட். சில தருணங்களில் you'll go to zero. I think இது வந்து கிரிக்கெட்டில் போய் ஃபர்ஸ்ட் பால் டக் அடிக்கிற மாதிரி தான். ஆஸ் அ பேட்ஸ்மேன் நீ அடுத்த நாள் பேட் பண்ண போகும்போது அந்த ஃபர்ஸ்ட் பால் டக்கே நீ நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா உன்னால் பேட்டே பண்ண முடியாது.
அப்போ நீ என்ன பண்ணுவ? இன்னும் கேர்ஃபுல்லாக யார் போலர், எத்தனை போலர், இவன் லெஃப்ட் ஆமா ரைட் ஆமா, எவன் ஸ்பின்னர், யார் வந்து ஸ்பீடை எப்படி வேரி பண்ணுவான் அப்படின்னு நீ திங்க் பண்ணுவ. அந்த மாதிரி தான் இன்வெஸ்டரும். அடுத்து நீ திரும்பி வெளியே போகும்போது you have to go out fresh. You should not remember your previous innings. Start a new innings. So that is what you do. See, private ஈக்விட்டியில் எத்தனை கம்பெனி ஜீரோக்கு போயிருக்குவார்
நிறைய.
இல்லையா? ஹை ரிஸ்க் டேக்கிங்னா ஜீரோக்கு போகிறதுங்கிறது பார்ட் ஆஃப் லைஃப். இந்தியாவில் அதுக்கு முன்னாடி பேங்க்ரப்சின்னு ஒன்றும் இல்லை. இப்போ தானே பேங்க்ரப்சி வந்திருக்கு. இது பேங்க்ரப்சி வந்து one of the first cases of bankruptcy. So என்னை பொறுத்த வரைக்கும் bankruptcy is real. Was Yes Bank bankrupt or not?
Technically
It was bankrupt. So when they raise money, somebody came forward, government stepped in.
came and basically, yeah.
Okay, you take 2008.
US கவர்மெண்ட்டே வந்து tarp.
They saved so many banks.
Correct.
They decided not to save Lehman.
எல்லாமே.
The investor in Lehman is not an idiot. His call that Lehman is too big to fail, failed. The call failed. So no business is too big to fail, in my opinion. So failure of a business need not be failure of an investor. I think you remember the shoe company of which Warren Buffett bought in the 90s, I think. It went to zero. It had a very high profile, this thing. So there have been instances where we have been fooled by promoters. There have been many.
இல்லை, எஸ் பேங்கே வந்து I had a friend who worked in Yes Bank and who said, "Don't worry, Rana will take care of everything." All of us went and bought, <laughs> and then <laughs> so people inside didn't know.
So
So forget somebody outside knowing.
I'll tell you the lesson. I'll tell you the lesson. The lesson is, in a bear market, you go for higher quality. So in the same time this fiasco happened, I bought Vesuvius, I bought ESAB, I bought so many companies which went up. I bought NSE also, by the way, same period. So NSE went up 11 times, Vesuvius gone up 5 times, 5, 6 times, ESAB also about 4 times. These are all decisions concurrent, right? So society will see only a failure, okay, which is fine. அதை ஒத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்லை, you should know what you are doing. You should not be worried about social, you should not be worried about what society will think about you, because you have to think for yourself. So that is the lesson. So what I feel is that where there is a complex, suppose I want to talk about a company which can, so now I am buying one company in America.
which is very similar to that situation. Yesterday I bought 1 lakh shares. The share is $1. In US market I am buying. This company can go bankrupt. Okay, I put 80 lakhs. My thinking is, if I am right, I'll make $1 million. The only rule is, don't talk about it. Just keep quiet. Don't try to even educate people that இது இப்படி ஆனா அப்படி ஆனா அது கூட பண்ணக்கூடாதுங்கிறது தான் moral of the story. So you can always keep your failures private. Don't try to teach people what you are doing, because you may be right or wrong. You are willing to take both. Society is not ready for that. That is the lesson. So that is the only thing. And I understood that quickly. So after that, I have been careful in what I speak. So that's all. So I don't speak actually. That is the most careful way. So yeah, why? Because there's no point to prove to anyone. The investor has to prove to himself that he is relevant and that he is current and that he can sustain. That is the most important thing. அதுதான் இன்வெஸ்டர் புரிஞ்சிக்க வேண்டியது. நீங்கள் யாருக்கும் போய் எதையும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் பாயிண்ட். ஆனால் உங்களுக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கலனாக்கா நீங்கள் காலி, ரைட்? ஸோ இந்த வெளிப்படையாக போய் பொது வெளியில் இந்த நல்ல கம்பெனி அது மோசமான கம்பெனின்னு பேசுகிறவங்க எல்லாருமே என்னுடைய பார்வையில் they are going to tie themselves in knots. So see, நிறைய பேர் இது பண்ணியிருந்தவங்க ஸ்டாப் பண்ணதுக்கு reason, they understood that this is not worth it. Simple. So I also understood that. That's all. Simple. So we had a very long discussion, Venki. நிறைய கேள்விகள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து வந்து, mainly TI members. I want to thank all of them and thank Venki, so patient that you did such a long list, and I think it was a frank discussion. I hope you like it. உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் தாராளமாக கமெண்ட்ஸில் எழுதலாம். It will help us do better content in the future. Thank you, Venki.
Thanks.